அட பாவிங்களா, காலங்காத்தால சங்கராபரண பட பாட்டு மாதிரி சாராயத்து கூவி இருக்கிறீங்க.
ஏக்கா, அது சுதியோட பாடுறது, இது சுதிக்காக பாடுறது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஏக்கா, நாங்க என்ன பாவத்தை பண்ணிவிட்டோம்? தண்ணி கொடுக்காம தவிக்க விடுறிய, தண்ணி கொடுக்கா ஏக்கா.
உன் மண்டையில ஏதாவது கீதா? உன் பொண்டாட்டி இன்னாடான்னா காலங்காத்தால குடி தண்ணிக்காக கொயாயடியில குடத்தோட வந்து கியூல நிக்குது. நீ இன்னாடானா கொட்டால முன்னாடி தள்ளிக்கின்னு சாராய தண்ணிக்காக இப்படி கியூல வந்து புட்டியோட நிக்கிறிய. உனக்கு எல்லாம் இன்னாத்துக்கு இடுப்புல நாலு மயம் வேட்டி.
அட போக்கா, தண்ணி அடிச்ச எவனுக்கு இடுப்புல துணிக்குது?
கைத கைத, உன் பொண்டாட்டி இடுப்புலயாவது சீல இருக்குன்னு தாண்டா உனக்கு ஊத்த மாட்டேன்றேன். போடா போடா பேமானி. காலி புட்டிய நக்கறான் பாத்தியா கஸ்மாலாம். இன்னாடா முன்னூறு உடம்பு எப்படி கீது?
நல்லா இருக்கக்கா. அக்கா, பிரசவத்துக்கு முன்னாடி பிராந்தி கொடுத்தா என் பொண்டாட்டி போய் பாட்டு டாக்டர் சொல்லிவிட்டாருக்கா. ஆமாக்கா, பிராந்தி வாங்கி கொடுக்க துட்டு இல்லக்கா, மில்லி வாங்கி கொடுத்தா என்னன்னு உன் கையில வந்துட்டாக்கா. அக்கா ஓவரா அடிக்காதக்கா. அக்கா கொடுத்துட்டு அடிக்கா, கொடுத்துட்டு அடிக்கா.
அடிங்க மூஞ்சில கைய வைக்க பொண்டாட்டிய காப்பாத்துற ஆளை பருத்தம் மாறி.
ஐயோ,
மூணுக்கு மேல புள்ளையே வேணாம் தானடா உன் பொண்டாட்டி மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில வவுத்த அறுத்துக்கிச்சு. ஊத்திக்கின்னு அலையறதுக்காக என்னத்துக்குடா வீட்டுல கிடக்கிற பொம்னாட்டிங்க வவுத்த நக்கிறீங்க?
அடிக்காதக்கா, அடிக்காதக்கா, கொடுத்துட்டு அடிக்கா, கழுத்து கழட்டிக்க.
என்னடா போட்ட இன்னொரு தபா இங்க வந்த உனக்கு பிரசவம் நான் பார்த்துப்படுவேன். அல்பாய்ஸ் அல்பாய்ஸ்.
அம்மா
என்னடா கிச்சு கிச்சு முட்டுற? என்ன அடா பாவி ஆயாக்கு என்னடா காலங்காத்தால எத்தையோ டாக்டராண்ட சோதனைக்கு புடிச்சுக்கின்னு போற மாதிரி எடுத்துக்கின்னு வந்துக்கிற
சின்ன சவலந்தேன்
உனக்கு. ஐயோ, பசு மாட்டோட மாடி வசரம் இருந்துக்குன்னு ஐயாவுக்கு மில்லி கேக்குத மில்லி. போமா கண்ணு, பக்கத்து வீட்டு பக்கிரியோட கண்ணு குட்டி காணாம புடிச்சான், பால் கறக்க முடியலையா? ரொம்ப சிரிக்காதையா, சுளுக்கிக்க போகுது. அட பாவி, இன்னாயா நல்லதங்க நாலு மயம் வேட்டி கட்டிக்கின்னு வந்த மாதிரி உடம்பு முச்சோட சரக்குங்களை வச்சுக்கின்னு. இன்னும் இன்னாத்துக்கியா உனக்கு சரக்கு?
எல்லாம் இந்த பணாத பாடைகளால வந்த கவலைதான்.
நீ பண்ண ராங்குக்கு அதுங்க என்ன செய்யும் பாவம். நீ நூறு நூறா ஊத்திக்கின்னு வீட்டுக்கு போன, அதான் உனக்கு ஊர் ஊரா நிறைய புள்ளைங்க. போட வேண்டியதை போட்டுக்குன்னு வீட்டுக்கு போயா, இத்த போடாத போ.
அரசு வாடா வாடா.
போ போ. சொன்னா கேட்கவா போற? போற வேகத்தை பார்த்தா எத்தனா நம்பர் கடையில போய் நிக்க போறியோ?
என்னம்மா நானும் பாத்துக்கினே இருக்கிற, நம்ம கையில ரீ விட்டுக்கு நிக்கிற, சரக்கு இருந்தா ஊத்தி விடு, சலாம் போட்டுக்கணும் வாங்கிக்கணும் போறேன். அதை விட்டுட்டு நம்ம கையிலேயே கமால் வேலையெல்லாம் காட்டிக்கு நிக்கிற. ஏக்கா என்னத்தா பெருசா கேட்டுக்கினே இருக்கிறோம்? அரசாங்கத்தை காப்பாத்தானே ரப்பா பவலா அடிச்சுக்கின்னு அலைஞ்சுக்கினே இருக்கிறோம்.
அரசாங்கத்தை காப்பாத்துறீங்களா? நாங்கடா புச்சா கலக்குறீங்க.
உனக்கு அரசியலை பத்தி ஒண்ணுமே புரியலமா கண்ணு. அரசாங்கம் ஸ்டெடியா இருக்கணும்னா நாங்க ஆடிக்கிட்டே இருக்கணும்.
அடிச்ச ஆடிக்கிட்டே இருந்தா
ஐயா வாடா
உடாய்த்த
விட்டுடி. தேர்தல் வந்தா ஓட்டையை ஊத்திக்கினே போய் போட்டுட்டு வந்து இந்த கஸ்மாலம் பேசுறது பத்தியா?
வேணாய்த்த உடாய்த்த புடி.
இன்னாடி பச்சை பச்சாக்குது?
ஒரே ரவுண்ட் அடிச்சுன்னு வந்துட்டாய்த்த.
நீ செய்வம்மா கண்ணு தொழில் சுத்தம் அல்ல. நான் போட்ட பச்சை கல்லோட மழுமை. எங்கடி நான் போட்ட பச்சை கல்லு?
அவன் அடிச்சுன்னு புட்டான் போலக்குது ஐத்த.
அவனா? எவன் உன் மேலையும் ஒருத்தன் கைய வச்சுட்டானா? ஆறு அந்த பிசாத்து பையன்.
ஐத்த அவன் பிசாத்து கணக்கா இல்ல, வஸ்தாது கணக்கா இருந்தான்.
வஸ்தாதோ உஸ்தாதோ முதல்ல விட்டதை அவன்கிட்ட இருந்து புடி. அல்லா காட்டி அவனை புடிச்சு கொண்டாந்து என்கிட்ட விடு. அவன் மாஞ்சாவன் நான் எடுக்கிறேன்.
சரி ஐத்த.
என் ராஜாத்தி.
நரி முகத்தில முழிச்ச மாதிரி காலங்காத்தால போலீஸ் லாரி முகத்தில முழிச்சதுனால அதே கலர்ல ஒரு கேஸ் சிக்கிருக்கியா?
கலர் காம்பினேஷன் கூட கரெக்டா தான் இருக்குது. பௌர்ணமி ராத்திரியில இந்த மாதிரி கேசுங்க தான் மாட்டும். ஓ, ஓடிட பகுதியா உருண்டாது போய் மடக்கு.
ஏ குட்டி, யார் நீ?
ஒண்ணுதான் பார்த்தா தெரியல. நீ சுமாரியா, நான் விசாரிக்கிறேன். ஆமா, நீ யாரு?
வந்து சினிமாக்கு போயிட்டு ஆ அதோ அந்த மூணாவது வீடு தான் எங்க வீடு. வந்து நான் சினிமாக்கு போயிட்டு வர்றப்போ ஆ கையில ரிங்கு கீழே விழுந்துருச்சு, அதான் தேடிட்டு.
யோ, வயசு பொண்ணு மோதிரையா?
ஐயோ, விவரம் விவகாரத்துல கொண்டு போய் விட்டுடு போல இருக்க.
யோ, உன் பொண்ணு மாதிரி அழகிய பாவம் சின்ன பொண்ணுயா, கொண்டு போய் சேர்த்துருவோம்.
எங்க போட்டீங்க?
இதுல போட்டேன்.
அத கேட்கல, எந்த இடத்துல போட்டீங்க?
இங்க போட்டேன்.
அப்பா மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிய, புளிஞ்சு தேடியா?
எதை?
மோதிரத்தை தான்.
தொடப்ப இருந்தா படக்குன்னு கூட்டி அள்ளி போடுவேன். சாந்த சக்குபாய் கதையாகி போச்சு. இந்த வயசுக்கு மேல பல்லாங்குழி ஆட விட்டா
நல்லாவே தேடுறியா? ஆட்டுக்குள்ள கைய விட்டு ஐயர் மீனை பிடிக்க மாதிரி.
ஆமாய்யா, கிணத்துல கெளுத்தி மீனை பிடிச்சவய்யா. தெரியுமா உனக்கு? இந்த பாரு, தொட்டில் பழக்கம் தொழிலுக்கு உதவுதியா? என்ன இருக்கு? கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. புடி தப்பி காரசாரமான விஷயம் தான்.
போட்டுக்க நல்லா ஏறும்.
நீயா?
Hi darling.
யாரப்பா நீ? நின்னு தேங்காய் பறிச்சிருவான் போல இருக்கு.
யாருக்கும் அப்பா இல்லைங்க, அவளோட புருஷன்.
புருஷனா புரடாவா? புரடாவா தான் தெரியுது.
சும்மா இருக்க. Come on.
அவங்க மோதிரம்
ஐயாயிரம் ரூபாய் தானே, இன்னொன்னு வாங்கிட்டா போச்சு. டான்ஸ் ஆடுற நீ வா. நீ நேத்து ராத்திரி எம்மா.
கிடைச்சிருச்சு.
எங்க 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 எங்க?
ஒரு கேஸ் ஐயாயிரம் ரூபாய் மோதிரத்தை எவனாவது விட்டுட்டு போவானா? இது மோதிர வேலை இல்லை, மோடி மச்சான் வேலை.
That's all correct. Follow me.
நீ ஃபாலோ மீ.
உனக்கு ஒரு நேரத்தை பாத்தியா?
ஏய், என்ன மேன், உன் மனசுல மன்மதலீல கமலஹாசங்கிற நினைப்போ? அங்க என்னடா நான் பொண்டாட்டிங்கிற, இங்க என்னடா நான் தட்டி பாக்குற? What you mean by that?
Nothing. முதல்ல தட்டி பார்த்தது நீதான். ஐ மீன் கிளப்ல என் மனச.
You fool!
அம்மா கலாட்ட பண்ணாத, பின்னாடி போலீஸ் ஃபாலோ பண்றாங்க. ஸ்வீட்டி கோவப்படாத பிரியா, நான் உனக்கு கண்ணத்துல ஒண்ணு கொடுத்தப்போ இச்சின தானே சத்தம் வந்தது. இச்சினா என்ன அர்த்தம் தெரியுமா? ரொம்ப இஷ்டங்கிறத சுருக்கி இச்சின வச்சாங்க. பொண்டாட்டி புருஷன் மேல இருக்கிற கோவத்தை நாலு பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி வச்சுக்கூடாது, நாலு செவுத்துக்குள்ளதான் வச்சுக்கணும். நான் உன்ன செகண்ட் ஷோ சினிமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான், கோவச்சிக்காத. அதுக்காக நைட் ஷோ முடிகிற வரைக்கும் வெளியே சுத்தணும்னா என்ன அர்த்தம்?
அண்ணே விசில் அடிக்கட்டுமா? ஏய்,
இது என்ன சினிமா கொட்டகையா?
அட அதுல இவங்கள பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்ணிடலாமான்னு கேக்குறேன்.
இவங்க பப்ளிக்கா நியூசன்ஸான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகத்திலே சர்வீஸே போக்கிட்டீங்க.
அப்படி சொல்லாத பிரியா, பொண்டாட்டி காலை பிடிக்கிறதுல தப்பே இல்லை. அது ஆம்பளை பொம்பளை கொடுக்கிற மரியாதை. ஆமா, நான் என் பொண்டாட்டி காலை தானே பிடிக்கிறேன், ஒரு ஆம்பளை பொண்டாட்டி காலையை பிடிக்கிறேன்.
அண்ணே கேஸ் லூஸ் ஆயிரும் போல் இருக்க.
ஆமையா டூட்டு, எப்ப அவ காலை பிடிச்சானோ எனக்கு டியூட்டிக்கு வந்த மாதிரி தெரியலையா.
ஆமாண்ணே, ஸ்டேஷன்ல இருக்கப்ப கையில லத்தி கம்பு, வீட்டுல இருக்கப்ப கையில கரண்டி.
யார் வீட்டுல நடக்கல, கலெக்டர் வீட்டுல இருந்து கான்ஸ்டேபிள் வீடு வரைக்கும் இதான் நடக்குது. வேணா உன் காலில் மட்டும் கொடுத்தா
என் வீடு ஏன் கரண்டி, இங்க மட்டும் என்ன வாழுதான்? நீயும் நம்ம கேசுதானே.
சரி சரி, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான் தேர்ற கேசா கிடைக்குதான் பாப்ப வாங்க.
ஏதாவது ஊதிக்கிட்டே வா, சவுண்டா கிடைக்குதா பாப்போம். மெதுவா முடியா, ஜம்ம அந்துருவான் போல்.
இப்ப தெரிஞ்சுக்க. அன்னைக்கு நீ என் முதுகுல ஒரு முத்திரையை தான் பதிச்ச, இன்னைக்கு உன் உடம்பெல்லாம் என் முத்திரை தான். எப்படி பழிக்கு பழி. ஆம்பளை கிட்ட நடக்காதமா அவங்க சவாலு. பா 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 பாமா கண்ணு பா பா பா. Come on, get up. ஆ, இது பாரு, எனக்கு இன்னொரு முத்தம் கொடுக்குற சான்ஸ் கொடுத்துறாத. Come on, take it easy. Ah, shucks. Come on, get on baby.
கஸ்மாலம் என்னையா, ஒரு வயசு பொண்ணு நேரா தேர் மாதிரி வந்துக்கு நிக்குது. சூரத்தேங்காய் கபால்னு வந்து பொறுக்கிற கிராக்கி கணக்கா வந்து மோதிரிய, உனக்கு கண்ணு இல்ல?
பாடி என் குப்பத்து சிங்காரி, நீ உருட்டி விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சனோ?
இது எங்கோலி, நான் எங்க வேணாலும் விட்டு விளையாடுவேன்.
பின்ன எங்க வீட்டு கோழி நான் சொன்ன?
அரச மரத்தை வேப்ப மரம் அடிக்கிற மாதிரி குடியா.
நீ இடிச்ச இடியில என் இடுப்பே போச்சே. உன் நைனா அவன் பொண்ணு கொடுப்பான்.
குடுப்பான்.
ஏய், எங்கடி போற?
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, பையன் காப்பாத்தைத்தே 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 காப்பாத்து காப்பாத்துங்க. ஐயோ
பாவி, சின்ன பிள்ளை வேற பாக்கில நிக்கிறான். அச்சுல போறான், போய் பிடியா. லாரிய கவுத்துற மாதிரி கவுத்திட்டானே. இவன் வேற பண்ணி மாதிரி விழுந்துட்டான். சக்கம்மா.
Well done, well done, well done, well done. டேய், டேய்,
ஐத்தே ஐத்தே, ஆபத்து வந்து நிக்குது.
என்னடி ஆபத்து? என்னமோ டானாக்காரன் பிகில் மாதிரி அலட்டிக்கிட்டு வர.
டானா காரனே தான் கூட்டமா ரைடு பண்ண வரானுங்களா? கபாலி தான் கையில சொல்ல சொன்னான்.
என்னது ரைடு பண்ண வர்றாங்களா? கவலைப்படாத, அவங்களுக்கு நான் ரைட்டு கொடுக்குறேன். டாய் டில்லி மில்லி துலுக்கானா பேசிக்கிட்டுடா. டாய்
அமைதி அமைதி, எல்லாரும் எருமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
இங்க ஊத்திக்கணும் ஊத்தாம கிடந்துக்கணும் இருக்கிற மகா குடிஜனங்களே, அம்மம்மா அப்பப்பா அண்ணன்மார்களே தம்பிமார்களே, பிஸ்தாக்களே பிசாத்துக்களே, உங்க எல்லா ஜென்மத்துக்கும் எங்க வில்லி வாக்கம் டில்லி கூத்து கலைஞர்கள் சார்பாக வணக்கத்தை வச்சுக்கிறேன்.
கண்டுக்குங்க.
இரணியம் கூத்து ஆட போறவங்கிறத சொல்லி வச்சுக்கிறேன், கண்டுக்கங்க.
கடவுள் அவதாரமான இரணியனா பாட்டு கொடுக்கறது யார்? சகலகலா வள்ளி, செட்டி நாட்டு சிக்கி, சரக்கு manorama, சரக்கு ஜக்கம்மா. இரணியனை எதிர்த்து நிக்கிற பிசாத்து பையன் பிரகலாதனா பாட்டு கொடுக்கறது யார்? அரபிளேடு வனிதா, நம்ம ராணி பொண்ணு. நரசிம்மனா பாட்டு கொடுக்கிறவரு நாஸ்தா துணு கிடைக்கிறார், பிறப்பிட்டு வந்துருவார். உங்களுக்கு எடுத்தார மாட்டாரு, பயப்படாது, அமைதியா இருங்க.
இத்தோட நம்ம கூத்த சரி கட்டுறதுக்காக நம்ம குழு சிநேகிதனுங்க கபாலி, பக்கிரி, சாமி பையன், குமரி முத்து, அது நான் தான். எல்லாரும் கிளாஸை ஏந்தி வருவாங்க.
இஷ்டப்பட்டதை இல்லைன்னு சொல்லாம வாங்கி ஊத்தி துட்டு கொடுத்து விட்டு எங்களை எல்லாம் ஆதரிக்க வேணுமாய் கேட்டுக்கொண்டு இந்த இடத்தை விட்டு கழண்டுக்கிறேன்.
நானும் ஜகா வாங்கிக்கிறேன்.
இந்த கஸ்மாலாம் நடுவால வந்து எந்திரி. ஆய் கம்முடுடா. போலீஸ் போச்சா? ஆ சத்தா இப்ப சொல்லு என்ன?
பூசிகா ஏக்கா, நீ சூடா காய்ச்சி வச்சிருந்தெல்லாம் இந்த கஸ்மாலாம் சுத்தமா காலி பண்ணிட்டான்.
ஆ என்னது மெய்யாலுமா? அடா பாவி.
மையாலும்
ஆய் தீ அணைக்கிற இன்ஜின் கிடக்க எல்லாத்தையும் மொத்தமா உறிஞ்சிக்கிட்டு மதப்பா கிடக்கிறது பாத்தியா? டா ஊருக்கா ஆடுறா அவன் நடுவால வந்து கலாட்டா பண்ணிக்கணும்.
ஐத்தா, இதான் நான் சொல்லிக்கின்னு இருந்தேனே அந்த வஸ்தாது.
ஆ என்ன? ஆ மோதல் கேட்டா இவன்.
ஊரல்ல விழுந்த பெருச்சாலி மாதிரி உசுரோட வந்து பசம்மா மாட்டிக்கினான். இவனை அடிச்சு கூபத்துல இஷ்ட விடுங்கடா.
வானாய்த்தா வானா. அன்னைக்கு ராத்திரி நாலு கேடி பசங்க என்கிட்ட ராங் பண்ணப்ப அவங்க பகல்ல நல்லா நாலு லெஃப்ட் ரைட் கொடுத்து இது என்ன காப்பாத்துச்சு. இல்லன்னா என் கற்பு அன்னைக்கே காலாவதியா இருக்கும் ஐத்த.
விட்டு கொடுங்க ஐத்த, பாவம் பாப்பா கண்ணை கசக்குது, பாவமா இருக்கே.
இன்னாத்துக்கிட்டு என்னமோ பெனாத்திக்கின்னு இருக்கிற? ஆம்பளை தெய்வதாட்சணிய பார்த்தான்னா முச்சந்தில கடங்காரனா நிப்பான். பொம்பளை தெய்வதாட்சணிய பார்த்தான்னா புள்ள தாச்சியா நிப்பாடி. லப்பாமே லப்பு. உனக்கு ஒயங்கான உன்னை பார்த்து கட்டி வைக்கணும் தானே ஊர்ல கிடக்கிறதெல்லாம் காய்ச்சி நான் கொட்டிக்கின்னு கிடக்குறேன். இந்த கேடி பையில போய் கட்டிக்கிறேன்னு சொல்லிக்கணும் கூவிக்கின்னு இருக்கிறேன். நல்லா இருக்குதா உனக்கு? ஆய், நீ என்ன கூவுற கம்முன்னு கைத.
இனிமே அதுவும் நியாயமா நடந்துக்கும் ஐத்த.
ஆமா ஐத்த.
என்னடா எல்லாமே கமால் வேலையாக்குது?
கமால் இல்ல, மெய்யாதான் அந்த தொழில விட்டுட போற ஐத்த.
என்னது மெய்யாலுமாவா? என் கண்ணு ராணி பொண்ணுக்கு ரைட்டு கொடுக்கதான் அந்த மாதிரி ஆயிட்டு கொடுத்தியா?
எல்லாமே ஆக்டிங் தான். இந்த ராஜாவை போக போக யாருன்னு புரியும்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா கண்ணு? நீ தான் பயந்துக்குன்னு வந்தவனாச்சே. நல்லா பயந்து கட்டி அத்தோட ராணி கைத்துல தாலியா இன்னாமே தாலின்னு உன்னை கபால் கவுந்து படுத்துக்கணும்.
தாலியா?
தாலி கட்டுற ஐடியாவே இல்லையா? இன்னாவே பூட்டானா?